அன்றைக்கு இருந்த மக்கள் தங்களுடைய தேவனை அல்லது யூத மக்கள் யெகோவா தேவனை அவர்கள் நாங்கள் சரியாக நாங்கள் பின்பற்றி கொண்டிருக்கிறோம் என்று நம்பிக்கொண்டிருந்தார்கள். இன்றைக்கும் சபை விசுவாசிகள் பல சபையார் நாங்கள் சரியாக தேவனை பின்பற்றி கொண்டிருக்கிறோம் என்றுதான் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். எல்லாருமே நாங்க தப்பா பின்பற்றி கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்றது இல்லை. நம்ம கிறிஸ்தவ சபைகளுக்குள்ள நிறைய பிரிவுகள் இருக்கிறது. எல்லா பிரிவுகளும் நாங்கள் சரி, கேத்தலிக்ஸ் எடுத்துக்கிட்டாலும் சரி, புரொட்டஸ்டன்ட் என்று சொல்லக்கூடியவர்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, நாங்கள் சரி. யார் சரி தவறு அப்படிங்கிறது அது ஒரு தனி சப்ஜெக்ட். இப்ப நாம் அதை சொல்ல வரல, மேலோட்டமாய் பார்க்கிறோம். எல்லாரும் தாங்கள் சரி. அதே போல அன்றைக்கு இருந்த யூதர்களும் நாங்கள் சரியாக பிரசங்கம் பண்ணுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பிரசங்கம் பண்ணி கொண்டிருந்தாங்க. இப்ப இயேசு கிறிஸ்து என்ன செய்ய வேண்டி இருக்கிறதுனா, சரிப்பா எல்லாம் கரெக்டு தான், ஆனால் நீங்கள் உண்மையிலே சரியானவர்களா? எப்படி அதை பார்க்கிறது? எப்படி அதை சரி செய்து கொள்ளுவது? இன்றைக்கு இருக்கக்கூடிய சபை விசுவாசிகளுக்கும் இந்த கேள்வி பொருத்தமாக இருக்கிறது. நீங்க தான் சரியானவங்களா? எப்படி அறிந்து கொள்ளுவது? நாம் என்ன நம்புறோம் அப்படின்னா, சில இன்ஃபர்மேட்டிவ் அல்லது சில மேலோட்டமான சில சத்தியங்களை மட்டும் வைத்துக்கொண்டு, பாத்தீங்களா இது திரித்துவம், அவர்கள் பாருங்க திரித்துவத்தை நம்பவில்லை, இங்க பாத்தீங்களா அந்நிய பாஷை, இவங்களை பாத்தீங்களா அவர்கள் தீர்க்க தரிசனத்தை நம்புவதில்லை, இங்க அற்புதம் அடையாளங்கள் நடக்குது பாத்தீங்களா, இங்க பாருங்க அவங்க இதுல நடக்கவே இல்லை, இவர்கள் இதை நம்பலை, இவ இதை நம்பிக்கொண்டிருக்கிறாங்க. இப்படி நிறைய நாம என்ன பண்றோம், டாக்ட்ரினலா உபதேச ரீதியாக இது சரி தவறு அப்படி இப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே இருக்கிறோம். இயேசு கிறிஸ்து வரும்போது கூட அவர் இப்படி ஏதாவது ஒரு சில உபதேசங்களை வைத்து கொண்டு பேசியிருக்கலாம். ஆனால் அவர் எதை குறித்து மையப்படுத்தி பேசினார்னா, யூதர்களே நீங்க உண்மையிலே தேவனை சரியாய் பின்பற்றுகிறவர்களாய் இருந்தால் இந்த குவாலிட்டி உங்களிடத்துல இருக்கும், இந்த தகுதி உங்களிடத்தில் இருக்கும், இதை நீங்கள் செய்யுங்கள் அப்படின்னு சொன்னார். அப்ப அது இல்லையே எங்ககிட்ட. அப்ப நீங்க என்ன பெரிய உபதேசத்தை, உங்க சபை எவ்வளோ பெரிய உபதேசத்தில் இருந்தாலும் அதனால என்ன இல்லை, பிரயோஜனம் இல்லைங்கிற நான். அப்ப என்ன அவர் சொல்ல வருகிறார்? நீங்க திருத்துவத்தை நம்புறீங்க, நீங்க ஒருத்துவத்தை நம்புறீங்க, நீங்க அந்நிய பாஷையை நம்புறீங்க, நீங்க அதை நம்புகிறீர்கள், இதை நம்புகிறீங்க, ரைட், ஓகே. இதெல்லாம் எதுக்கு? இதெல்லாம் ஒரு காரணம் இருக்க வேண்டும் அல்லவா? என்ன காரணம்? இது எல்லாம் இருக்கு. ஆனா அங்க பார்த்தோம்னு சொன்னா அவர் கிறிஸ்துவுக்கு நேர ஆப்போசிட்டா அந்தி கிறிஸ்து மாதிரி வாழ்ந்துகிட்டு இருக்காரு. அவர் திருத்துவத்தை நம்புறதுனாலயோ அந்நிய பாஷை பேசுகிறதுனாலயோ தீர்க்க தரிசனம் என்று சொல்லுகிறதுனாலயோ இதனால என்ன பிரயோஜனம் நான் கேட்கிறேன். காரியத்தின் கடைத்தொகை ரொம்ப இம்பார்ட்டன்ட். இயேசு கிறிஸ்து அதை தான் சுட்டி காமிச்சார். நீங்க வசனத்துல இந்த இடத்துல குளறுபடி பண்றீங்க, அதை அப்படி மாத்திட்டீங்க இப்படி மாத்திட்டீங்க அப்படின்னு சொல்லி எடுத்த உடனே அவர் பேசல. அடுத்து வரக்கூடிய அதிகாரங்களிலே அவர் பேசுகிறார். ஆனா எடுத்த எடுப்புல அவர் என்ன சொல்லுகிறாருன்னா, நீங்க தேவனுடைய பிள்ளைகளா அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்காம கேட்கிறாரு. சில விஷயங்கள்லாம் சொல்லிட்டே போறாரு. தேவனுடைய ராஜ்ய ராஜ்ய ராஜ்யம் சொல்லிட்டு இருக்கிறீங்க, சரி அந்த ராஜ்யத்துல நீங்க இருப்பீங்களான்னு கேட்டாரு. தேவனுடைய ராஜ்யம் இருக்கும், ராஜ்யம் வரத்தான் செய்யும், நீங்க இருப்பீங்களா? பரலோகம் இருக்கும், நீங்க இருப்பீங்களா? அதான முக்கியம். இன்னைக்கு நம்மளுடைய ஸ்டடி என்னவா இருக்கு? பரலோகம் எப்படி இருக்கும், நரகம் எப்படி இருக்கும், பரலோகம் எங்க இருக்கு? பிரதர் இந்த பாதாளம் பாதாளம்னு அது எங்க இருக்கு பிரதர்? அதுக்கு ஒரு வாக்குவாதம். நான் எங்க இருக்குன்னு சொன்னா அவர் அதை நம்ப மாட்டார். அடுத்து என்ன செய்வாரு? என்ன பிரதர் பாதாளம் இங்க இருக்குன்னு அந்த ஊழியக்காரர் சொன்னாரு, அதனால நான் இப்ப என்ன பண்றேன்னா பாதாளம் இருக்கு, எங்க இருக்குன்னு தெரியலீங்க, நீங்க நம்புறீங்களா இருக்கான்னு? ஆஹ் இருக்கு. நரகம் எங்க இருக்கு தெரியாதுங்க, ஆனா இருக்குன்னு கண்டிப்பா இருக்கு. இப்ப நாம தியானிக்க வேண்டியது எங்க இருக்குன்னு இல்ல, நரகம் எப்படி இருக்குங்கிறது கூட நமக்கு தேவையில்லை. அது பயங்கரமான ஒரு இடம் நமக்கு பார்த்தாலே புரியுது. பரலோகம் எப்படி இருக்குன்னு கூட நமக்கு தேவையில்லை, எங்க இருக்குங்கிறதும் தேவையில்லை. நீங்க இருப்பீங்களா? அதை தானே தியானிக்கணும். அதெல்லாம் சரிங்க, நாம பரலோகத்துல இருப்போமா, நாம தேவனுடைய ராஜ்யத்துல இருப்போமா? அதைத்தான் இயேசு கிறிஸ்து சுட்டி காமிச்சார். சீஷர்கள் கூட கடைசியில இயேசு கிறிஸ்து பரமேறி போகும்போது எப்பயுமே இந்த யூதர்களுடைய சிந்தனை எல்லாம் எப்படி இருக்குன்னா, பரலோக ராஜ்யம், பரலோக ராஜ்யம், தேவராஜ்யம், தேவராஜ்யம். இவ்வளவு தூரம் பேசி முடிச்சாச்சு. சீஷர்கள் வந்து இயேசு கிறிஸ்து பரமேறி போகக்கூடிய சமயத்துல ஒரு கேள்வியை கேட்கிறாங்க. ஆண்டவரே, தேவராஜ்யம் எப்ப வரும், எப்ப கொடுப்பீங்க? தேவராஜ்யத்துல நாம இருப்போமா இருக்க மாட்டோமாங்கிற எந்த ஒரு இது அதை பற்றினதான சிந்தைகள் குறைந்து போய் அதை எப்ப கொண்டு வரு, நான் எப்ப வேணாலும் கொண்டு வருவேன், நீங்க இருப்பீங்களாயா? அதுதானே முக்கியம். இயேசு கிறிஸ்து அதை தான் சுட்டி காண்பிச்சாரு. நீங்க உங்க வாழ்க்கையை இழந்து போய் விடாதீர்கள். உங்களுக்கு கிடைத்திருக்கிற இன்னும் நம்ம ஆளாளுக்கு நீங்க கணக்கு போட்டு வச்சுக்கோங்க. இப்போ உங்களுக்கு நாற்பது வயசுனா இனி அடுத்து எத்தனை வருஷம் உயிரோட இருக்க போறீங்க சொல்லுங்க. இப்போ உங்களுக்கு நாற்பது வயசு, உனக்கு நாற்பது வயசுமா, இனி அடுத்து எத்தனை வருஷம் உயிரோட இருப்பீங்க? இருபது வருஷம், பத்து வருஷம், நாற்பது வருஷம், தொண்ணூறு வருஷம். நாங்கள் விசுவாசத்துல இன்னொரு எழுபது வருஷம் உயிர் வாழலான் இருக்கிறோம். உண்மையை சொல்ல போனா தெரியாது. இப்ப வரைக்கும் உயிரோட இருக்கிறது மட்டும்தான் நமக்கு கிடைத்திருக்கிற பாக்கியம். இனி அடுத்து எத்தனை வருஷம் உயிரோட இருப்போம் நமக்கு தெரியாது. இந்த உலகத்துல ஒரே ஒரு விஷயம் மட்டும் உறுதியாக தெரியும், கண்டிப்பா சாவங்கிறது மட்டும் உறுதியா தெரியும். ஒரு குழந்தை இந்த உலகத்துல கண்டிப்பா பிறக்கும்னு உறுதியா சொல்ல முடியாது, யாராலும் சொல்ல முடியாது. ஒரு குழந்தை பிறக்குன்னு உறுதியா சொல்ல முடியுமா? வாய்ப்பே இல்லை. ஆனால் இறக்கும் என்பதை உறுதியா சொல்ல முடியும். வேற எதையுமே உறுதியா சொல்ல முடியாது. நீங்க நல்லா வாழுவீங்க, அல்லது மோசமாய் வாழ்ந்து விடுவீர்கள், பாஸ் பண்ணுவீங்க, ஃபெயில் ஆவீங்க, எதையுமே யாராலும் சொல்ல முடியாது. ஒரே ஒரு விஷயத்தை உறுதியா சொல்ல முடியும், என்னது? சாபம். யாரும் மறுக்க முடியாம கண்டிப்பா நடக்கக்கூடிய ஒரு விஷயம் இந்த உலகத்துலனா மரணம். தேவன் அப்படித்தான் நியமித்திருக்கிறார். நம் பாவத்தினாலே இந்த மரணத்தை அடைகிறோம், அது கண்டிப்பா நடக்கும். ஆனால் மரணிக்க போகிறோம் தெரிந்தே இந்த வெறும் இருபது வருடத்திற்கும் முப்பது வருடத்திற்கும் நாம ஒரு நித்திய வாழ்க்கையை வீணாக்க முடிவு செய்து விட்டோம். அதை பற்றினதான கவலையற்றவர்களாய் இருக்கிறோம், அக்கறையற்றவர்களாய் இருக்கிறோம். அது என்னுடைய புத்திக்கு வரவே மாட்டேங்குது, எனக்கு அது தோணுவது இல்லை. எச்சரிக்கை பிரியமானவர்களே, கர்த்தர் நம்மை நெருக்கி ஏவுகிறார்.